இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் முதல் தேதி. இப்போ தான் வருஷம் பிறந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள 2 மாதம் முடிந்து 3வது மாதத்துக்குள்ளே அடியை எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த கடந்த 2 மாதமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணார், வழி நடத்தினார். நல்லா சாப்பாடு தந்தார், துணிமணி தந்தார். குறிப்பாக எனக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, கடந்த 2 மாதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட எனக்கு வருமானம் கிடையாது. நான் கடந்த ஒரு வருஷமாகவே சம்பளம் வாங்காமல் இருந்துட்டு இருக்கேன். ஆனாலும் 3 நேரம் திருப்தியாக சாப்பிட்றேன் அப்படின்னு பண்ண கழுகு மாதிரி இருக்கேன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்ணார் ஆண்டவர் அற்புதமாக வழி நடத்தி வருகிறார். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியாக இருக்கேன். அதாவது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் இந்த மகிழ்ச்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் கர்த்தருக்குள் களி கூறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு நம்புகிறேன். சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் நல்லா தான் பேசுறிய, பட் வந்து உங்களுக்கு யார் துணை இருக்கா, நீங்கள் யாரை நம்பிக்கிட்டு இப்படி பேசிட்டு எழுதுறிய, நீங்கள் வாத்தியார் வேலை பார்க்கிறோம், உங்களை சொல்லி முடிச்சு விடுவானுங்க, நீங்கள் விவரம் தெரியாமல் பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பின்னால் யார் இருக்கா, அப்போ நீங்கள் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிருக்கலாம்னு கேட்டார். அப்போ நான் அண்ணே தெரிலண்ணே, இப்போ தான் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன், மாற்றம் வர நம்புகிறேன், நம்புறதை வச்சுட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, யார் உங்கள் பின்னால் இருக்கான்னு சொன்னாப்புல. அப்போ நான் அந்த சமயத்தில், இப்போ இல்லை முந்தி ஐயர்வாரெல்லாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா மாற்றம் வரும் போல இருக்குன்னு சொன்னேன். அவர் உடனே ஐயையோ போச்சே போச்சே, ஐயர்வால நம்பி நீங்கள் இறங்கி நிற்கல ஐயா, ஐயர் மாதிரி கடைசியில் வந்து ஓட்டை மாற்றி விடுவாங்க, ஓட்டை போட்டை நம்பி வந்து ஆற்றுல பயணம் பண்ணுற மாதிரி அது ஒன்றும் நடக்காது, நீங்கள் இப்படி தான் பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் பயந்தான். பயந்தாலும் இருந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லையே, நம்ம தான் முற்றும் திறந்த முனிவர் மாதிரி ஆயிட்டோமே, நமக்கு என்ன இருக்குது. அதனால இருந்தாலும் இல்லைன்னு நான் மாற்றம் வரோம், ஐயர்வாலாம் நிறையா மாறி இருக்காங்க, கண்டிப்பாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கார், மாற்றம் வரும்னு சொல்லி நான் சொன்னேன். அதுபோல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய சேகரத்திலிருந்து நிறைய டிசி மெம்பர்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மாற்றத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து சும்மா இந்த ஆகாயத்தில் சொல்ல பிடிக்க மாட்டேன், உண்மையை தான் பேசுகிறேன், கேட்குறவங்களுக்கு தெரியும் நிச்சயமாக மாற்றம் வரும். இருந்தாலும் நேற்று இரவு திரும்ப இந்த கேள்வி என்கிட்ட கேட்கப்பட்டது, எப்படி நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? ஏன்னா நமக்கு ஏற்று நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய, அதாவது என்னது பெரிய பிரம்மாண்டமான டைட்டானிக் கப்பல். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை போட்டு வச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஃப் பிரம்மாண்டம், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்டிகே ராஜன் பெரிய பிரம்மாண்டம். இதுக்கடையில் இந்த ஓட்டை போட்டு வச்சு ஏதாவது என்ன பண்ண முடியுமா, சாதிக்க முடியுமா நினைக்கும் போது கொஞ்சம் பயம் வந்துட்டு, நம்மளும் மனுஷன் தானே, அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி பயம் வந்துட்டு. ஸோ இன்றைக்கி 1ஆம் தேதி, நேற்று நைட்டும் பார்த்தீங்கன்னா சரியாக தூங்கலை, விடிய காலையிலே முழிச்சாச்சு. உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது, ஏன்னா நமக்கு இங்கே சென்னையில் இந்த மாதிரி நம்ம சர்ச் மாதிரிலாம் பக்கத்தில் ஒன்றும் கிடையாது, அது ஏதாவது வாக்கு தத்தம் கேட்குமான்னு பார்க்கும்போது வாக்கு தத்தனாலே இப்போ நிறைய டூப்பு தானே அடிக்குது, அது வேண்டாம்னு சொல்லி உட்காந்துருக்கும்போது சரி பைபிள் எடுத்து படிப்போம்னு சொல்லி படிக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன், அதாவது ஆண்டவர் எப்பவுமே நான் நம்புகிறேங்க, நான் அந்த முரட்டுத்தனமாக ஆண்டவரை நம்புகிறேங்க. ஆண்டவர் இந்த பைபிள் மூலம் பேசுகிறதுனால நீங்கள் எந்த ஊழியக்காரன் நம்பி ஓடாதீங்க, பைபிள் எடுத்து படிங்க. இன்றைக்கி காலையில் நான் பைபிள் படிக்கும்போது ஆண்டவர் பாருங்கள், நான் வந்து ஆதியாகமத்திலேருந்து படிச்சுட்டு வரேன், உபாகமும் கைக்குள்ள வந்து நிற்கு. அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த இதெல்லாம் இதை குறிப்போ அந்த புக்கு பாயிண்ட்லாம் எதுவும் வைக்கல, வந்து நிற்கு அருமையான ஒரு வார்த்தை அப்படி பேசுற பாருங்க. அந்த வார்த்தையை நான் படிக்க பாருங்க. ஐயோ ஆண்டவர் எவ்வளவு நல்லா ஏசப்பா பாருங்க. உபாகமம் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலிருந்து என் கண்ணில் உழுது பாருங்க. நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் இருங்கள், உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகி கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்ததெல்லாவற்றை போலவும் வனாந்தரத்தில் செய்ததைப் போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எப்படி பாருங்க, அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது இந்த இவ்வளவு பெரிய பைபிளில் இத்தனை அதிகாரங்கள் இருக்க இடத்துல, இத்தனை வசனங்கள் இருக்க இடத்துல நம்ம ஒரு சந்தேகத்தோடு வந்து உட்காரும்போது ஆண்டவர் அருமையாக பேசுறாரு பார்த்தீங்களா? கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுப்பாரு. அது போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு இதையும் நான் கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூத் மீட்டிங்கில் எடுத்தேன். எதை குறித்து பேசணும்னு சொல்லும்போது இந்த கிதியோனை குறித்து பேச சொன்னாங்க. அப்போ இந்த கிதியோனை பற்றி நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் யார் அப்படின்னா இந்த கோதுமை வயலை பார்த்துட்டு இருந்தானா. அதாவது சொல்லப்போனால் சோத்துக்கு சிங்கி அடிக்கான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுறான், கோதுமையை விளைக்கிறானுங்க, மீதி என்ன இருந்து என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் ஓடிட்டு போயிடறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோத்துக்கு சிங்கி அடிக்கவே நம்மளும் இங்கே சோத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் பல லட்சம் சம்பாதிக்காங்க. எப்போ சம்பாதிச்சிக்கிறதே ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு ஒன்றும் தாங்க இருந்தால் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா வேறு என்ன பண்ணுறது, நான் உண்மையிலே சொல்கிறேன், என் யூடியூப் இது வரைக்கும் அந்த மானிட்டரைசேஷன் ஒன்று பண்ணுவாங்க, அதுவே பண்ணல, அது பண்ணுன்னு தெரியாது எனக்கு. உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ல இந்த நாசரத்துலலாம் கேட்பான ஒரு தம்பி இருக்கான், அவங்களாம் கேட்டு பாருங்க. அது இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எங்கேயோ போயிருப்பேன். அதெல்லாம் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ஒத்த பைசாவுக்கு வருமானம் இல்லை, சோத்துக்கு சிங்கி அடிக்கும். இருந்தாலும் பாருங்க, ஆண்டவர் அந்த தூதன் வந்து கிதியோன்கிட்ட பேசினார் பாருங்க. இப்போ நீ வந்து என்ன பண்ணு, நீ இறங்கு, நான் உனக்கு வெற்றியை தருவேன் சொன்னா அவன் என்ன பண்ணுறான், இந்த தோலை போட்டு என்ன பண்ணுவான், ஒரு திருப்ப பனி பெய்யும், ஒரு திருப்ப பனி பெய்யாமல் இருக்கு, இந்த மாதிரிலாம் காட்டுறான். ஸோ அது மாதிரி சில நடங்கள் என்ன மட்டும் காட்டுறாரு. ஸோ கிதியோனை போல தான் நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. என்ன இருக்கு இங்கே கடைசியில் அவனும் போகிறான் பாருங்க. யுத்தத்துக்கு போகும்போது அவன்கிட்ட என்ன இருந்துச்சு, வெறும் தீவெட்டி பானை. உலக மனுஷன் உளுந்து உளுந்து சிரிப்பான். அது மாதிரி இப்பவும் சிரிக்கானு. இவனே அங்கே வேலை செய்யறதுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டான், ஓடி ஒளிஞ்சிட்டு நடக்கான். அங்கே ஒன்று சோத்துக்குழி இல்லாமல் விளாடுறான். இவன் எப்படியா thoothukudi Nazareth திருமண்டலத்துக்கு மாற்றத்தை கொண்டு வந்து சொல்லி என்ன உலக மனுஷன் நினைக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா வேதத்தில் பானைன்னு சொல்லப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை, விசுவாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டயம். இந்த ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குங்க. தீவெட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வெளிச்சம், வேதம் நம்மகிட்ட இருக்கு. மூணு இருக்கு, அவ்வளோதான். கிளியராக என்ன பண்ணுவார் ஆண்டவர் செஞ்சு முடிப்பார், நிச்சயம் நம்புங்க. அதனால என்ன பண்ணாதீங்க, எக்காரணத்தை கொண்டு சந்தேகப்படாதீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி என்ன போட்டு என்ன பண்ணுறாரு, துவைச்சு எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன், 650 கிலோமீட்டர் தள்ளி உட்காந்துட்டு இருக்கேன். எந்த தேவையும் கிடையாது, எந்த லாபமும் கிடையாது. இதனால பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்ட முறையில் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குவேன். சிலர் கூட என்ன பண்ணலாம், தம்பி மாதிரி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஆனால் வந்து நீங்கள் எங்கள் தலைவரை பார்த்து முள்ளு ராஜான்னு சொல்கிறீங்களான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து தப்பாக ஒன்றும் சொல்லப்பா, பைபிளில் இருக்குது. இந்த எல்லா காட்டு மரங்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிச்சு, முள்ளு ராஜாவை தேர்ந்தெடுத்துச்சு. அந்த முள்ளு ராஜா எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தினாரு, அதனால தான் அவருக்கு முள்ளு ராஜா. அது மூலம் இவரும் என்ன கஷ்டப்படுத்தினாரு, நிறைய பேர் கஷ்டப்படுத்திருக்காரு. இப்போ கூட நிறைய ஆடியோஸ் வந்துட்டு இருக்குது, அதெல்லாம் போட்டால் நேரம் பத்தாது போல இருக்கு. பல லட்சங்கள் பல கோடிகள் என்ன பண்ணிட்டு இருக்கு, பேரம் பேசி வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால 100க்கு 100 ஒரு முள்ளு ராஜா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அவ்வளவு காயப்படுத்தினாரு. நான் முள்ளு ராஜான்னு சொல்லும்போது அவருக்கு இவ்வளோ வருத்தம் இருந்துச்சுன்னா, அவரால் குத்தப்பட்ட முள் எனக்கு எவ்வளவு வலிக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கும் பாருங்கள், நான் சென்னையில் தனியாக கிடக்கேன். நான் சொன்ன மாதிரி அவர் என்னை நம்ப வைத்த மாதிரி நடந்திருந்தா இப்போ நான் என் ஃபேமிலியோட அங்கே உட்காந்துட்டு இருப்பேன். ஆனால் திருமணத்தில் என்ன பட்டு போட்டிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் என் மனைவியை பிரிந்து, என் பிள்ளைகளை பிரிந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு அனாதை போல கிடைக்கிறேன்னா நிச்சயமாக அவர் தான் காரணம். அதற்கு வந்து கண்டிப்பாக கர்த்தர் நியாயம் செய்வார். நான் ஒரு தனி மனுஷன்தான், ஆனால் இவ்வளவு தைரியமாக பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உண்மையான ஒரு கிறிஸ்தவன்னா அவனுக்கு வந்து சாவு பயமே இருக்கான்னு சொல்லி எங்கள் பாஸ்டர் சொல்லுவாங்க. இப்போ நான் அந்த அனுபவத்தில் என்ன பண்ணுறேன், நான் கடந்து வந்துட்டேன். நான் வந்து 8ஆப்பு படிக்கும்போது என்ன பண்ணியிருக்கேன்னா, ரத்த சாட்சியாக மரிப்பேன்னு என்ன பண்ணிருப்பேன், ஒப்பு கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு என் மேலே கோவம் வரலாம், இவன் இப்படி நம்மளை பேசுகிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், எனக்கு விரோதமாக எதிரிகள் உருவாக்கலாம், என்னை தாக்க நினைக்கலாம், என்ன பண்ணலாம், கொல்ல கூட நினைக்கலாம். ஆனாலும் சொல்றேன், கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக இருப்பவன் யாருன்னு பைபிள் சொல்லுது. அதை மீறியும் நடந்தாலும் நான் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். கர்த்தர் என்னை இன்னைக்கு பற்றற்றவனாக மாற்றிவிட்டார். எனக்கு பிள்ளைகளை குறித்தோ இல்லைன்னா குடும்பத்தை குறித்தோ எந்த விதமான சென்டிமெண்ட்ஸோ எந்த விதமான ஃபீலிங்ஸோ எனக்கு கிடையாது. அப்படி என்ன பண்ணிட்டார், ஆகிட்டாரு. இப்பவும் நான் என் பாஸ்டர் மாதிரி சொல்கிறேன், இப்போ செத்தாலும் சந்தோஷமா சாவேன். அதே மாதிரி நான் கடைசி காலத்தில் நோய் வந்து கட்டில் விழுந்து கக்கூசியும் மூத்திரத்தையும் பொண்டாட்டி அள்ளி அவ அந்த மனுஷன் எப்போ செத்து தொலைப்பான்னு சொல்லி அவதிப்பட்டு சாவறதை விட ஆண்டவருக்காக தைரியமாக மரிக்கலாம். அந்த அளவுக்கு துணிவு ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காரு. நான் அதில் தான் சொல்லேன்னா, என்னை விரோதிப்பவர்களும் நீ என்னை எங்கேயும் தேட வேண்டாம், கர்த்தர் சொன்னது நிச்சயமாக நடக்கும், அங்கு ஒரு மாற்றம் வரும். இல்லை என்றால் நானே தேடி வருவேன். என் தலைவனால் விட்டு ஒரு உயிர் தானே, ஒரு வெட்டினாலும் போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் செத்தாலும் என்னை அடக்கம் பண்ண வேண்டாம், என்னுடைய பிரேதத்தை காக்கைக்கும் குருவிகளுக்கும் கழுகுகளுக்கும் போடுங்க. அதை சாப்பிட்டு என்ன பண்ணுது, சந்தோஷமா இருந்து போட்டு எதுக்கு புதைச்சி வச்சு அந்த நாத்தத்தை எதுக்கு என்ன பண்ணும், அந்த பூலோகம் அனுபவிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறேன், கர்த்தருக்காக பக்குவப்பட்டு இருக்கிறேன். இந்த உலகத்தில் எந்த பற்றும் பாசமும் எனக்கு இல்லை. எதற்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து நான் வந்து தனிமையில் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பற்றற்ற நிலைமை ஆண்டவர் எனக்கு உருவாக்கியிருக்காருன்னா, இன்னைக்கு நான் வந்து திரும்பி பார்க்குறேன். thoothukudi Nazareth திருமண்டலங்களை எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா அழுகுரல் கேட்குது. அதாவது இந்த போர் முடிந்த பிறகு அந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மயான அமைதி நிலவும். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கங்கிருந்து என்ன பண்ணும், இந்த முணுகல் சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த சுனாமி வந்தபோது பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தரோட, அவர் காவல்துறையில் வந்து அதிகாரியாக இருக்கார், நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் பண்ணதுனால அந்த இடத்துக்கு போயிருந்தேன். சுனாமி வந்து எல்லாத்தையும் சின்ன பின்னமாக்கிட்டு நாங்கள் இடத்துல என்ன பண்ணுவோம், பாதுகாப்பு பணிக்கு போய் மீட்பு பணிக்கு போயிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா அழுகுரல்கள் இங்கே ஒரு இடத்துல என்ன பண்ணு, கை நீட்டம், சார் அண்ணே அண்ணேன்னு கூடுவாங்க, அவங்கள காப்பாற்ற விடுவோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அங்கே ஒரு அழுகுரல் கேட்கும். அதாவது யாரை காப்பாற்றுறது யாரை வந்து தூக்கிட்டு போகிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பரிதவிப்பே கடைசியில் உட்காந்துட்டோம் நாங்கள், என்னடா இவ்வளவு கொடுமையாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னைக்கு thoothukudi Nazareth திருமணத்தில் ஆங்காங்கே வந்து அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருக்குங்க.
ஒருத்தன் சொல்கிறான், ஐயா ஐயா எங்களுக்கு 6.5 மாதம் சம்பளம் தரலங்க. ஒருத்தன் சொல்கிறான், ஐயா ஆர்டினேஷன் தரலங்க. இன்னும் சொல்கிறாங்க, ஐயா 3 லட்சம் 4 லட்சம் வாங்கிட்டு என்ன பண்ண ஐயருக்கு என்ன பண்ணாங்க, ஆர்டினேஷன் கொடுத்துட்டாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தா என்ன பண்ணுது, ஐயா எங்கள் ஆலயத்தில் வந்து ஓட்டை வெட்டிட்டாங்கன்னு சொல்லுது. ஐயா இன்னொரு இடத்துல என்ன பண்ணாங்க, எங்கள் சபை காசை திருடிட்டு போயிட்டான், ஐயர்வால் திருடிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா பேராயர்லேருந்து ஆயர்கள், அதுபோல் பார்த்தீங்கன்னா லே மெம்பர்ஸு பணம் கேட்குறாங்க. ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு மனுஷன் நம்பி இந்த முன்னாள் கரஸ்பாண்டன்ட் இந்த கிழட்டு சிங் அவர்கிட்ட போய் 7.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்க. கொடுத்துட்டு வேலை கிடைக்குன்னு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், சரி போனால் போதும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு வழி இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மனுஷன் அந்த காசை வாங்கிட்டு இவங்க வேலை கிடைக்குன்னு போகும்போது, இல்லை இல்லை அந்த வேலையை நாங்கள் 51 லட்சத்துக்கு பேசுறேன்னு சொல்லி பேசியிருக்காங்க. எவ்வளவு இருக்கும் பாருங்க, அந்த அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்கும். அதாவது காசே கொடுக்கக்கூடாதுங்க. தியாகத்தால் உருவாக்கப்பட்ட திருமண்டலம் நமது மிஷினரிகளால் வந்து ரத்த செஞ்சு உண்டாக்கப்பட்டது, நமக்காக உருவாக்கப்பட்டது. அங்கே ரேட்டை பேசிட்டு ரேட்டை ஏற்றுறான் பாருங்க. அப்போ அதாவது ஒரு புரோக்கர் ஒரு வாழைக்காய் வியாபாரி கூட இந்த மாதிரி வேலையை பண்ண மாட்டான். பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுறான், நெஞ்சை மலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இதை நாங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணோம், சும்மா இருக்கணுமாங்க. ரத்தம்லாம் கொதிக்குதுங்க எனக்கு, விடவே கூடாது. இன்னொரு திருப்ப இதை ஆண்டவர் விடவே மாட்டார். கண்டிப்பாக கர்த்தர் நியாயம் தீர்த்தே தீர்வார். இந்த கொள்ளை கூட்டங்கள் இனி ஒரு திருப்ப வரவே முடியாது. ஆண்டவர் விட மாட்டார். நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் சொல்கிறேன், எனக்கு இதில் எந்த ஆதாயம் இல்லை. நான் வந்து பவுலை போல சொல்கிறேன்னா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நான் செத்தாலும் சாவேன். கண்டிப்பாக இந்த கொள்ளை கூட்டத்தை ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். வணக்கம்.
நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியா, படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரி.